Hi, this is Naveenika designers. ரீசெண்டாக ட்ரெண்டிங்கில் இருக்கிற மாதிரி சாரியை மேக்ஸியாக கன்வெர்ட் பண்ணுவோம். அதுவும் நீங்கள் சொல்கிற மாடலில் உங்கள் பாடி மெஷர்மெண்ட்டுக்கு ட்ரெஸ் ஸ்டிச் பண்ணி கொரியர் பண்ணுவோம். இந்த மாதிரி உங்களுக்கு பிடிச்ச சாரியோ இல்லை எந்த ஃபேப்ரிக்னாலும் உங்களுக்கு பிடிச்ச மாடலில் ட்ரெஸ்ஸை கஸ்டமைஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா? அப்போ நீங்கள் எங்களை காண்டாக்ட் பண்ணலாம். ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பரில் இல்லைன்னா இன்ஸ்டாகிராம் ஐடியில் உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணலாம். Thank you.
ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் நவகிரக போற்றி. துலாம் ராசி நேயர்களுக்கு வணக்கம். துலாம் ராசி சித்திரை 3 4, சுவாதி 4 பாதங்கள், விசாகம் 1 2 3 பாதங்கள் அடங்கிய ராசி மண்டலம். துலாம் ராசி நேயர்களுக்கு ஒரு இனிப்பான செய்தி. விநாயகர் சதுர்த்தி முதல் உங்கள் ராசிக்கு நல்ல நேரம் பிறக்குதுங்க. நல்லா இருக்குது. ஏற்கனவே இப்போ நல்லா தான் இருக்கிறீங்க. சில கிரகங்கள் நல்ல நிலையில் இல்லை, சாதகமற்ற நிலையில் இருக்குது. மற்ற கிரகங்களும் நல்லா இருக்குது. விநாயகர் சதுர்த்தி உங்கள் ராசியில் தான் நடக்குது, துலாம் ராசியில் தான் நடக்குது. 7/9/2024 சனிக்கிழமை ஆவணி மாதம் 22ஆம் தேதி விநாயகர் சதுர்த்தி நடக்குது. வளர்பிறை சதுர்த்தி விநாயகர் சதுர்த்தி வந்து சிறப்பாக உங்கள் ராசியில் நடக்குது. இதுக்கு வந்து துலாம் ராசிக்கு வந்து ஒரு வரப்பிரசாதம் நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. சந்திரன் உங்கள் ராசியில் இருக்கிறாரு, அருமையான அமைப்பு. இந்த விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு அடுத்து வருகின்ற காலம் வந்து உங்களுக்கு மிகச் சிறப்பாக இருக்குது நேர்களே. விநாயகர் சதுர்த்தி அடுத்து 2 யோகங்கள் நடக்குது உங்கள் ராசிக்கு. புதாதித்ய யோகம், சுக்கராதித்ய யோகம் நல்ல சிறப்பாக பார்க்கப்படுகிறது. வருகின்ற காலங்கள் கிரக நிலைகள் சாதகமாக இருக்குது. அடுத்து வருகின்ற காலத்தில் வந்து செவ்வாய் வந்து ராசிக்கு 10ஆம் இடம் 11ஆம் இடத்துக்கு வருவார் அடுத்தடுத்து. அது மிக சிறப்பு தான். உங்கள் ராசிக்கு 2 7 கூடையவன் 10 11ஆம் இடத்துக்கு வருது. குடும்பத்தில் ஒரு சந்தோஷம் இருக்கும், கணவன் மனைவி உறவு நல்லா இருக்கும், கொடுக்கல் வாங்கல் நல்லா இருக்கும், பேச்சில் ஒரு நிதானம் இருக்கும், சந்தோஷம் இருக்கும், சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அடுத்து உங்கள் ராசிநாதன் உங்கள் ராசிக்கு வந்துடுவார் விநாயகர் சதுர்த்திக்கு பின்னாடி. அவர் ராசிக்கு வந்து ராசியிலேருந்து 1 2 3 நல்ல இடத்துக்கு தான் போகிறாரு. குரு பார்வைக்கு வராரு. ஸோ ராசிநாதன் வலுப்படுறதுனால நீங்கள் நல்ல நிலைமையில இருப்பீங்க. தேக ஆரோக்கியம் நல்லாயிருக்கும். நாள்பட்ட வியாதியிலேருந்து இருக்கிறவங்களுக்கு ஒரு ரெக்கவரி கிடைக்கும். வெளிநாடு வெளிமாநில தொடர்புகள் இருக்கும். அயல் தேசம் நல்லபடியாக பார்க்கப்படுகிறது. சந்திரனும் பௌர்ணமி சந்திரனாக போகிறாரு. உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்துல தான் புரட்டாசி பௌர்ணமி நடக்குது. அது கிட்டத்தட்ட ஒரு கிரகணத்தை விட்டு தான் நடக்கும். இருந்தாலும் புரட்டாசி பௌர்ணமி 6ஆம் இடத்துல நடக்குது. ராகுவை வந்து சுபத்துவப்படுத்துவார் சந்திரன். நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. சந்திரன் வந்து உங்கள் ராசியிலிருந்து வளர்பிறை சந்திரனாக போகிறாரு. சரியா? 4வது திதி வளர்பிறை சதுர்த்தி வந்து 4வது திதி. அந்த திதியிலிருந்து நல்ல நிலைமைக்கு போகிறாரு. ஸோ விநாயகர் சதுர்த்தியிலிருந்து நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. உங்கள் ராசிக்கு ராஜ யோகாதிபதி சனி பகவான் பூரட்டாதி நட்சத்திரம் எடுத்திருக்கிறாரு. பூரட்டாதி முதல் பாதம் எடுத்திருக்கிறது கூடுதல் சிறப்பு தான். அவர் அக்டோபர் 2ஆம் தேதி வரைக்கும் அந்த அமைப்பில் இருப்பார். ஸோ விநாயகர் சதுர்த்திக்கு பின்னாடி துலாம் ராசிக்கு நல்ல ஒரு மாற்றம் கிடைக்குங்க, சிறப்பாக பார்க்கப்படுகிறது. இது போக வந்து நான் அப்பப்போ கிரக பயிற்சிகளுக்கும் பலன் போடுவேன். சுக்கிரன், சூரியன், புதன் இதெல்லாம் பலன் போடுவேன். உங்கள் ராசிக்கு பாக்கியாதிபதி புதன் வந்து வக்கர நவரத்திலிருந்து வெளியே வந்துட்டார். உங்கள் ராசிக்கு 9 12 கூடியவன் 28ஆம் தேதியே வெளியே வந்துட்டார். 28/8/2024 அவர் வந்து வக்கர நிதியிலிருந்து வெளியே வந்து நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அவர் வந்து செப்டம்பர் 22ஆம் தேதி உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்துக்கு வந்து ஆட்சி பெறுவார். நல்ல விசேஷம்தான். 12ஆம் இடத்துல புதன் வந்து ஆட்சி பெறுவது வந்து கொஞ்சம் தூரதேச பயணங்கள் நல்லபடியாக இருக்கும். வெளிவட்டார தொடர்புகள் வெற்றியை கொடுக்கும். கொஞ்சம் அலைச்சல் இருந்தாலுமே காரிய அனுகூலம் இருக்கும். சரியா? காலையில் அலைஞ்சு தெரிஞ்சிங்கன்னா சாயந்தரம் நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். மனதுக்கு நிறைவான ஒரு ரிசல்ட் கிடைக்கும். நல்லாயிருக்கும். ஃபீல்டு ஒர்க் பார்க்குறவங்களுக்கெல்லாம் மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. வெளி வட்டாரத்தில் வேலை பார்க்குறவங்க, இந்த மார்க்கெட்டிங் ரெப்ரசன்டேட்டிவ் வேலை பார்க்குறவங்களுக்குலாம் மிகச்சிறப்பாக இருக்கும். மருத்துவத்துறையில் இருக்கிறவங்களுக்குலாம் மிக நல்லாயிருக்கும். ஸோ புதனும் நல்ல நிலைமையில் இருக்கிறார். அதைத்தான் நான் புத ஆதித்ய யோகம்னு சொன்னேன். புதன் கேது கூட சேர்ந்து குரு பார்வைக்கு வருவார். சுக்கிரன் உங்கள் ராசிக்கு வந்துடுவார். சூரியனும் வந்து உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்துக்கு வந்துடுவார். குரு பார்வைக்கு வருவார். அது சிவராஜ யோகம். ஸோ இப்படி பலதரப்பட்ட யோகம் வருது. புத ஆதித்ய யோகம், சுக்கராதித்ய யோகம், சிவராஜ யோகம், இப்படி 3 யோகங்கள் வந்து உங்கள் ராசியை மையப்படுத்தி அடுத்தடுத்து நடக்குது. சூரியன் ஐப்பசி மாதம் உங்கள் ராசிக்கு வந்துடுவார். சரியா? உங்கள் ராசிக்கு வந்து நீசபங்கம் அடைவார். இது நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. ஓகே நேயர்களே, விநாயகர் சதுர்த்தி முன்னிட்டு 3 நட்சத்திரத்துக்கும் நல்ல பலன்களை தான் பார்க்கப்படுகிறது. நட்சத்திர நாதர்கள் நல்ல நிலைமையில தான் இருக்கிறாங்க. செவ்வாய் வந்து மிதுனத்தில் இருக்கிறாரு, 9ஆம் இடத்துல இருக்கிறாரு. சித்திரை நட்சத்திர நாயகன். 9ஆம் இடம் வந்து செவ்வாய்க்கு ஒரு மத்தியம பலன் தான். ரொம்ப கெடு பலன்கள்லாம் கொடுக்க மாட்டார். சரியா? ஏன்னா அவர் திக்பலம் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிறதுனால ஓரளவு நல்ல பலன்களை கொடுப்பாரு. உங்கள் ராசிக்கு பாக்கியாதிபதி வீட்டில் இருக்கிறாரு. எப்போ ஒரு கிரகம் வந்து ராசிக்கு பஞ்சமாதிபதி பாக்கியாதிபதி தொடர்புப்படுதோ அந்த கிரகம் வந்து மேக்சிமம் கெடு பலன்களை செய்யாது. ஸோ சித்திரை நட்சத்திரநாதன் செவ்வாய் வந்து நல்ல நிலைமையில தான் இருக்கிறாரு. கெட்ட கிரகங்கள் பார்வை எதுவுமே இல்லை. ஏழுபு நிலையில தான் இருக்கிறாரு. மிதுனம் ஒரு ஞான வீடு. ஞான வீட்டில் வந்து ஒரு செவ்வாய் இருக்கிறதுனால கொஞ்சம் நீங்கள் வந்து ஆற்றலாகவும் இருப்பீங்க, அறிவுபூர்வமாகவும் இருப்பீங்க. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வந்து விஷயமாகவும் இருப்பீங்க, வேகமாகவும் இருப்பீங்க. அப்படி ஒரு தன்மையை வந்து செவ்வாய் கொடுப்பாரு. அடுத்து வந்து சுவாதி ராகுவின் நட்சத்திரம். ராகுக்கு வந்து சுக்கிரன் பார்வை கிடைக்கு. அதுபோல் சந்திரன் கூடயும் சேர்றாரு அவர். பௌர்ணமியை முன்னிட்டு சந்திரன் கூடயும் சேர்றாரு. நல்ல விசேஷம்தான். சுவாதி நட்சத்திரத்துக்கும் நல்லா இருக்குது. எனர்ஜெட்டிக்காக இருப்பீங்க. உத்தியோகத்தில் ஒரு நல்ல ஒரு வேகமாக இருப்பீங்க. உத்தியோகம் பண்ணுறவங்களுக்கு நல்ல ஒரு காலகட்டமாக இருக்கும். தனியார் உத்தியோகமாக இருந்தாலும் சரி, அரசு உத்தியோகமாக இருந்தாலும் சரி, நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. புரட்டாசி 1க்கு மேலே, அதாவது 16/9க்கு மேலே, செப்டம்பர் 16ஆம் தேதிக்கு மேலே அரசு உத்தியோகம் சம்மந்தப்பட்டவங்களுக்கும் நல்ல ஒரு காலகட்டமாக பார்க்கும். ஏன்னா கேது கூட சூரியன் சேர்ந்து ஒரு நல்ல நிலைமைக்கு வருவார். கிரகணமானாலுமே சூரிய தொடர்பு வந்து அரசாங்க விஷயத்தில் சில மாற்றங்களும் சில ஏற்றங்களையும் கொடுக்கும். ஸோ சுவாதி நட்சத்திரத்துக்கும் நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது விநாயகர் சதுர்த்திக்கு பின்னாடி வர நாட்கள். அடுத்து விஷாகம் குருவி நட்சத்திரம். குரு உங்கள் ராசிக்கு வந்து ஆகாத கிரகம் தான். 3 6 குடைவன் தான். 8ஆம் இடத்துல இருக்கிறாரு. ஏழுபு நிலையில தான் இருக்கிறாரு. மிருகசிரிச நட்சத்திரத்தில் போகிறாரு. பரவாயில்ல, எந்த கிரகங்களோட டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் தான் இருக்கிறாரு. அவருக்கு எந்த சுப தொடர்புமே இல்லை. அவருக்கு சந்திரன் தொடர்பு மட்டும்தான் இருக்கும். சந்திரன் வந்து பார்ப்பார். சந்திரன் வந்து உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்துல வரும்போது 2 நாள் பார்ப்பார். அடுத்து அங்கிட்டு போய் குருவோட சேருவார். ஸோ சந்திரன் தொடர்பு மட்டும்தான் குருவுக்கு கிடைக்கும் இல்லையா, மற்ற கிரகங்களோட தொடர்பு எதுவுமே இல்லை. சனிக்கு கேந்திரமாக இருக்கிறாரு, அவ்வளோதான். சரியா? சனி பகவானுக்கு கேந்திரமாக இருக்கிறாரு. வக்கர சனிக்கு கேந்திரமாக இருக்கிறாரு. வேறு எதுவுமே சுப தொடர்பு எதுவுமே சனி பகவானுக்கு இல்லை, சாரி குரு பகவானுக்கு இல்லை.
குருவுக்கு சனி கேந்திரமாக இருந்து சனி பகவானை தான் சுபத்தப்படுத்தும் இல்லையா, குருவுக்கு வந்து பெனிஃபிட் இருக்காது. ஏன்னா குரு வந்து மற்ற கிரகங்களை தான் வந்து சுத்தப்படுத்துவார். அவருடைய பார்வை மற்ற கிரகங்களை தான் சுத்தப்படுத்தும், சுபத்துவப்படுத்தும். அவர் நல்ல நிலைமையில் இருக்கணும்னா அவர் கூட வந்து பௌர்ணமி சந்திரன் சேரணும். சரியா? பௌர்ணமி சந்திரன் சம்மந்தப்பட்ட காரியங்கள் நடக்கணும். புதன் பார்வை இல்லைன்னா சுக்கிர சம்பந்தம் இருந்துச்சுன்னா குரு ஓரளவு நல்ல நிலைமைக்கு வருவார். ஸோ விசாக நட்சத்திரநாதன் குரு வந்து 8ஆம் இடத்துல இருக்கிறதுனால கொஞ்சம் செலவு இருக்க தான் செய்யும், அலைச்சல் திருச்சல் இருக்கும், கொஞ்சம் தேக ஆரோக்கிய பிரச்சனை இருக்கும். அதனால் விசாக நட்சத்திரத்துக்காரங்களுக்கு கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சரியா? ஆனால் கையில் காசு பணம் நல்லபடியாக இருக்கும். கையில் காசு பணம் நல்லபடியாக இருக்கும். உத்தியோகத்தில் ரொம்ப டார்ச்சர் இருக்கும், அலைச்சல் இருக்கும். உங்களுக்கு இயல்புக்கு அதிகமாக வேலைகளை நீங்கள் வந்து பார்க்குற மாதிரி இருக்கும். உங்கள் கெப்பாசிட்டிக்கு மீறி இருப்பீங்க. சரியா? அந்த அமைப்பெல்லாம் வந்து குரு கொடுப்பாரு. தாங்க முடியாத அளவுக்கு வேலை சுமை இருக்கும். அதை கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. மற்றபடி ராசிக்கு வந்து நல்லா தாங்க இருக்குது. ராசிக்கு வந்து மிகச்சிறப்பாகவே பார்க்கப்படுகிறது நேயர்களே. ராசிக்கு வந்து மிகச்சிறப்பாக இருக்குது. ராசிநாதன் வந்து ராசிக்கு வருது, மிக அருமையான அமைப்பு. செப்டம்பர் 15ஆம் தேதி ராசிக்கு வந்துடுவார். ராசியில் ராசிநாதன் இருந்து மிக அளப்பரிய பலன்களை கொடுப்பாரு. நல்ல விதமாகவே பார்க்கப்படுகிறது. சரி சார், பலன்கள் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா நான் ஒரு ஷார்ட்டாகவே சொல்கிறேன், ரொம்ப எல்லாம் சொல்லலை. ஏன்னா வந்து எப்படி நான் துலாம் ராசிக்கு வந்து ஒரு ஃப்ரீக்வெண்ட்டாக வீடியோ போட்டுட்டு தான் இருக்கிறேன். இப்போ அடுத்த வீடியோ என்ன வீடியோ போடுவேன்னா, உங்கள் ராசியில் உள்ள நட்சத்திரம் 3 நட்சத்திரத்துக்குமே வந்து யோக நாட்கள் எவ்வளவு, யோக நாட்கள் என்ன என்னைக்கு வருது, அந்த யோக நாள் அன்னைக்கு என்ன கிடைக்கும், அதை வந்து உங்களுக்கு நான் சொல்கிறேன். செப்டம்பர் மாதத்தில் சொல்கிறேன் நான். செப்டம்பர் மாதத்துலேருந்து செப்டம்பர் 1ஆம் தேதியிலேருந்து செப்டம்பர் 15ஆம் தேதி வரைக்கும் ஒரு 2 வாரத்துக்கு உள்ள நாட்களில் உங்கள் நட்சத்திரத்துக்கு என்றைக்கு யோகமாக இருக்குது, சித்திரை, சுவாதி, விசாகம் இந்த 3 நட்சத்திரத்துக்கும் என்றைக்கு யோகமாக இருக்குன்னு ஒரு தனியார் வீடியோ போடுறேன். அது நிறைய நேரம் கேட்குறாங்க. சரியா, எங்களுக்கு வந்து யோகமான நாட்கள் என்ன சார் அப்படிங்கிறாங்க. அந்த சந்திராஷ்டமெல்லாம் ஒரு பக்கம் இருக்கும், அதெல்லாம் வந்து நான் கனெக்ட் பண்ணிடுவேன் நான். சரியா, அந்த டீட்டெயிலும் சொல்லுவேன். அதுபோக வந்து உங்கள் நட்சத்திரத்துக்கு வந்து குருபலம் உள்ள நாட்கள், குருவினுடைய கான்ட்ரிபியூஷன் என்னைக்கு கிடைக்கும், குருபலம் உள்ள நாட்கள் வந்து யோகம் உள்ள நாட்களாக இருக்குது, அந்த நாட்களை வந்து உங்களுக்கு சொல்லுவேன். இப்படி பலதரப்பட்ட தகவலை சொல்கிறேன். விநாயகர் சதுர்த்தி முன்னிட்டு மொதல் துலாம் ராசி தான் வீடியோ போடுறேன். ஏன்னா உங்கள் ராசியில் தான் விநாயகர் சதுர்த்தி ஆரம்பிக்குது. அதனால் உங்கள் மொதல் வீடியோ வந்து விநாயகர் சதுர்த்தி முன்னிட்டு போடுற வீடியோ வந்து துலாம் ராசிக்கு தான் பதிவு செய்கிறேன். ஓகே நேயர்களே, பலன்கள் எடுத்துட்டோம்னா நல்லா தாங்க இருக்குது உங்களுக்கு. இந்த விநாயகர் சதுர்த்தி முன்னிட்டு வருகின்ற பலன்கள் பார்த்தோம்னா உங்களுக்கு ஒவ்வொரு முயற்சியிலும் நீங்கள் செய்கிற செயல்பாட்டில் எல்லாத்துலேயும் ஒரு வெற்றி இருக்கும். சரியா, நீங்கள் காரிய அனுகூலம் இருக்கும், உங்கள் லெவலுக்கு ஏற்ற மாதிரி காரிய அனுகூலம் இருக்கும். எதுலையுமே வந்து தாமதம் இருக்காது, தோல்வி இருக்காது, எல்லாத்துலேயும் வெற்றி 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 தான். அதே மாதிரி வேலை பார்க்குற இடத்துலையும் சக்ஸஸாக இருப்பீங்க. வேலை பார்க்குற இடத்துல உத்தியோக பலன் கொஞ்சம் கூடுதலாக இருந்தாலுமே விசாக நட்சத்திரத்துக்கு வெற்றி இருக்கும். 1008 வேலை கொடுத்தாலுமே சாயந்தரம் நல்லபடியாக முடிச்சு கொடுத்துருவீங்க. அதனால் ஒரு பேரும் பாராட்டும் கிடைக்கும். அதனால் வேலை பளு கூடுதலாக இருந்தாலும் அதில் வெற்றி வந்து உங்களுக்கு சாதகமாக பார்க்கப்படுகிறது. கையில் காசு பணம் அதிகமாக இருக்கும். சரியாக, காசு பணம் நிறையா இருக்கும். அதுதான் அந்த காலத்தில் தேவை. நீங்கள் எந்த தொழில் பார்த்தாலும் சரி, கூலி தொழில் பார்த்தாலும் சரி, சப்கான்ட்ராக்ட் ஒர்க் எடுத்து செஞ்சாலும் சரி, இல்லைன்னா தொழில் வியாபாரம் பண்ணாலும் சரி, நிறைய நேரம் என்கிட்ட கேட்குறாங்க, சார் நீங்கள் வந்து எங்கள் தொழிலை பற்றிலாம் சொல்ல மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சில பேர் வந்து ஆட்டோ டிரைவராக இருக்கிறாங்க, எனக்கு ஃபோன் பண்ணியே கேட்குறாங்க, என்ன சார் ஆட்டோ டிரைவரை பற்றி சொல்ல மாட்டேங்கிறீங்க, தீப்பெட்டி வேலை பார்க்குறவங்களை பற்றி சொல்ல மாட்டேங்கிறீங்க, இதெல்லாம் சொல்கிறாங்க. இப்போ நான் உதாரணத்துக்கு சொல்கிறேன், இந்த ஃபயர் சர்வீஸில் இருக்கிறவங்க இந்த சிவகாசி பக்கம்லாம் தீப்பெட்டி வேலை தான் நிறைய பார்ப்பாங்க. சிவகாசி, சாத்தூர், விருதுநகர் மாவட்டம், இந்த சவுத்தில் இருக்கிற சில டிஸ்ட்ரிக்ட்லலாம் தீப்பெட்டி தொழில் ரொம்ப நடக்கும். அவங்களுக்கெல்லாம் வந்து எப்படின்னா ராசிக்கு 10ஆம் இடம் 2ஆம் இடம் இப்படி செவ்வாய் சம்மந்தப்படும் போது 4ஆம் இடம் சம்மந்தப்படும் போது அந்த தொழில் நல்லபடியாக இருக்கும். 10, 11ஆம் இடத்துல செவ்வாயோட சம்மந்தம் வரும்போது நெருப்பு சம்மந்தப்பட்ட தொழில் நல்லாயிருக்கும். இப்போ அவங்களுக்குலாம் வந்து வருகிற அக்டோபர் மாதத்துக்கு பின்னாடி நல்லாயிருக்கும். இப்போ துலாம் ராசியில் பிறந்தவர்களுக்கெல்லாம் அந்த நெருப்பு சம்மந்தப்பட்ட தொழில் இருக்கிறவங்க, இந்த தீப்பெட்டி ஆஃபீஸில் இருக்கிறவங்க, பட்டாசு தொழில் இருக்கிறவங்க, பாய்லர் வேலையில் இருக்கிறவங்க, வேறு என்ன நிறைய நெருப்பு சம்மந்தப்பட்ட தொழிலெலாம் இருக்குது. பீடி சுற்றுறவங்க, ஏன்னா பீடி நெருப்பு சம்மந்தப்பட்டதானே, பீடியை நெருப்பு வச்சா தானே புகைக்க முடியும். அது மெழுகுவர்த்தி செய்கிறவங்க, இப்படி நிறைய தொழில் இருக்குது. நெருப்பு சம்மந்தப்பட்ட தொழில், பஞ்சு காகிதம் தயாரிக்கிறவங்க, இதெல்லாம் நெருப்புடைய தொடர்புடைய தொழில்கள். சரியா? பஞ்சு காகிதம்லாம் நெருப்பு பட்டால் எரிஞ்சு போயிடும். ஸோ விளக்கு போடுறதா இருந்தாலுமே பஞ்சு வேணும். ஆனால் பஞ்சு விளக்குக்கு எதுக்கு? நெருப்புக்காக தான் விளக்கு பஞ்சு போடுறோம். ஸோ ஒன்றை தொட்டு ஒன்று தொடர்பு இருக்குது. இதுதான் ரிலேட்டடான பொருட்கள். அதாவது ஒரு வேலைக்கு வந்து டைரெக்டாக நம்ம பொருளை சொல்ல முடியாது, ரிலேட்டடான பொருளும் நிறையா இருக்குது. ஒரு விளக்கு எரியணும்னா அங்கே பஞ்சு வேணும், எண்ணெயும் வேணும், நெருப்பும் வேணும். மூணு இருந்தால் தான் ஒரு விளக்கு தீபம் எரியும். ஒரு வீட்டில் ஒரு குத்து விளக்கு எரியுது, மகாலட்சுமி கடாட்சியம். ஒரு வீட்டில் குத்து விளக்கு எரியுதுன்னா குத்து விளக்கு முக்கியம், நெருப்பு முக்கியம், எண்ணெய் முக்கியம், திரியும் முக்கியம், பஞ்சும் முக்கியம். ஓகே, அப்படி பார்க்கும்போது அந்த பஞ்சு சம்மந்தப்பட்டவங்க, காகிதம் சம்மந்தப்பட்டவங்களுக்கு நல்லாயிருக்கும். அதுக்கெல்லாம் செவ்வாய் நல்ல நிலைமையில வரணும். அக்டோபர் 20ஆம் தேதிக்கு மேலே அவங்களுக்கு நல்லாயிருக்கும். வருகின்ற காலத்தில் அக்டோபர் 20ஆம் தேதிக்கு மேலே அங்கிட்டு கொஞ்சம் நல்லாயிருக்கும் அவங்களுக்கு. ஸோ இப்படி ஒவ்வொரு தொழிலுக்குமே ஒரு கிரகங்கள் இருக்குது. அந்த கிரகங்கள் உங்கள் ராசிக்கு நல்ல நிலைமைக்கு வரும்போது உங்களுக்கு நல்ல விதமான இருக்கும். அந்த கோச்சார நிலையில் நல்ல நிலைமையாக இருக்கும். அட் ப்ரெசென்ட் வந்து உங்களுக்கு காரிய அனுகூலமாக இருக்கும், நல்ல விதமாக போயிட்டுருக்கும். அந்த தொழில் பார்க்குறவங்களுக்கு கையில் கொஞ்சம் காசு பணம் வரும், வேலை இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும், நிறைய வருமானம் வரும். இப்படி தான் சொல்ல முடியும். அது மாதிரி ஆட்டோ டிரைவர், வேன் டிரைவர் இவங்களுக்கெல்லாம் வந்து சனி பகவான் தான். சனி பகவான் நல்ல நிலைமையில இருக்கணும். இப்போ நல்ல நிலைமையில இருக்கிறாரு. ராசிக்கு 5ஆம் இடத்துலேருந்து 4ஆம் இடம் நோக்கி வராரு. 4ஆம் இடத்தை நோக்கி வக்கர நிலையில் வராரு. 11ஆம் இடம் சம்மந்தப்படுறதுனால ஓரளவு லாபம் இருக்கும். இந்த வேன் சம்மந்தப்பட்டவங்க, cleaners, automobile mechanical engineers, drivers இவங்களுக்கெல்லாம் இந்த விநாயகர் செய்கிறதுக்கு அடுத்து வருகிற காலங்கள் கொஞ்சம் நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அதுக்கடுத்து சந்திரனோட சகவாசம் சனி பகவானுக்கு கிடைக்கும். அப்படி அப்படியே தான் ஒன்று ஒன்றா தான் நடக்கும். சரியா? சனி பகவான் வக்கர நிவர்த்தி ஆன பின்னாடி கூடுதல் சிறப்பாக இருக்கும். வக்கர நிவர்த்தி ஆகிட்டாருன்னா அவர் 6ஆம் இடத்தை நோக்கி பயணிக்க ஆரம்பிச்சிருவார். 6ஆம் இடத்தை நோக்கி பயணிக்க ஆரம்பிச்சிட்டாருன்னா கூடுதல் சிறப்பாக இருக்கும். ஏன்னா 5ஆம் இடத்துல வக்கரம் அடைகிறது வந்து 4ஆம் இடத்தை நோக்கி வர்ற மாதிரி தான், சுகஸ்தானத்தை நோக்கி வர்ற மாதிரி தான். அது அந்த அளவுக்கு நல்ல பலன் சொல்ல முடியாது. அவர் வந்து 5ஆம் இடத்துல வந்து நேர்கதியில் பயணிக்கும் போது தான் உங்களுக்கு நல்ல விதமாக பார்க்கப்படும். 6ஆம் இடத்தை நோக்கி போவார். 6ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கலாம். அடுத்த சனி பயிற்சி வந்து துலாம் ராசிக்கு சிறப்பாக இருக்கும். இப்படி தான் நேரில் பலன் சொல்ல முடியும். சரியா?
இது வந்து எல்லாத்துக்குமே சாதகமாக இருக்குமா சார்னா சாதகமாக இருக்காது. சரியா? அதனால் நீங்கள் புரிஞ்சுக்கணும். உங்களை முழுசாக என்னால் திருப்திப்படுத்த முடியாது. ஒரு குறிப்பிட்ட சார் இருக்குது, ஒரு குறிப்பிட்ட காலத்தில் தான் நல்லாயிருக்கும். மற்றவங்களுக்கு மற்ற காலத்தில் நல்லாயிருக்கும். எல்லாத்துக்கும் ஒரே நேரத்தில் துலாம் ராசியில் பிறந்தவங்களுக்கு ஒரே மாதிரி இருக்குமா இருக்காது. இப்போ தீபாவளி பண்டிகை கொண்டாடுறோம், எல்லார் வீட்லேயும் ஒரே மாதிரியாக கொண்டாடுறாங்க இல்லையே. அவங்கவுங்க வீட்டில் அவங்கவுங்க வசதிக்கு ஏற்ற மாதிரி தான் கொண்டாடுவாங்க. அதுலேயே வித்தியாசம் இருக்குது. அதுபோல தான் பலன்களும் வித்தியாசப்படத்தான் செய்யும். அதுபோக உங்கள் ஜனன ஜாதகம், லக்கண ரீதியாக உள்ள கிரக அமைப்பு, தசாபுத்தி அமைப்புக்கு ஏற்ற மாதிரி பலன்கள் முன்ன பின்ன இருக்கும். கோச்சாரத்தில் நான் வந்து பொதுவான பலனை சொல்கிறேன். நான் துலாம் ராசியில் பிறந்தவர்களுக்குள்ள பொதுவான பலன்கள் தான். ஓகே நேர்களே, அப்படி இருந்தும் நிறைய நேர்கள் நான் சொல்கிற பலன்களை வந்து நீங்கள் சொல்கிறது 100க்கு 100 நடக்குது சார், கரெக்டாக இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. அந்த ஸ்க்ரீன்ஷாட்டை வேணால் இதில் நான் போடுறேன். நான் உங்களோட திருப்திக்காக. அது போதி ஜோதிடத்தில் நான் ஒரு ஜாப் ஒர்க் பண்ணி டிஸ்கிரிப்ஷன் போட்டு கால்குலேஷன் பண்ணி பலன்கள் எடுத்து சொல்கிறேன். அது உங்களுக்கு வந்து ஒரு உங்கள் அந்த பலன்களை என்ஷூர் பண்ணுறதுக்கு உங்களுக்கு நான் வந்து என்னோடய கமெண்ட்ஸில் வர ஸ்க்ரீன்ஷாட்டை கூட எடுத்து இந்த வீடியோவில் அட்டாச் பண்ணுறேன். பாருங்கள், நிறைய ராசி நேயர்கள் அனுப்பியிருக்கிறாங்க. ஏற்கனவே பழைய வீடியோவிலும் அனுப்பியிருக்கிறேன். இப்போ அதில் கூடுதலாக கூடுதலாக அனுப்புகிறேன். எதுக்கு சொல்ல வரேன்னா, ஒரு ஜோதிடருடைய கடமை அப்பழுக்கின்றி நியாயத்தோட சரியான முறையில் கோச்சாரத்தை கணிச்சு சொல்ல முடியும். அதுதான் அவரோட கடமை. அதுபோக தனிப்பட்ட மனிதனுக்கு சரியாக சொல்லணும்னா ஜாதகத்தை தான் பார்க்கணும். ஓகே, சரி, கூட எப்படி சார் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா கையில் காசு பணம் நல்லாயிருக்கும். நீங்கள் எதுவும் முதலீடுகள் செஞ்சீங்கன்னா அது எதிர்காலத்தில் நல்ல லாபத்தை கொடுக்கும். முதலீடுங்கிறது வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டு. நீங்கள் தொழில் வியாபாரத்தில் வந்து நல்லா முதலீடு பண்ணலாம். அதுபோல் இந்த வருகின்ற காலத்தில் விநாயகர் சதுர்த்திக்கு அடுத்து உங்களுக்கு வசதிகளும் சுகபோகங்களும் அதிகமாக இருக்கும். வருவா பெருகும், கையில் காசு பணம் பெருகும், குடும்பத்தில் ஒரு மகிழ்ச்சி இருக்கும். கவலையெல்லாம் தீர்ந்து போய் ஒரு அமைதியான சூழ்நிலை குடும்பத்தில் இருக்குங்க, நல்லா இருக்கும். வினை தீர்ப்பான் விக்னேஸ்வரன், பிள்ளையார்பட்டி பிள்ளையாரப்பன், அந்த கற்பக விநாயகர் வந்து உங்கள் கஷ்டத்தெல்லாம் நீக்கிறாரு. நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. ஓகே, விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு எப்போ சார் பூஜை பண்ணலாம் அதையும் சொல்கிறேன் நான். விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு கும்பிடுங்க. ஒரு நாள் திருநாள், விநாயகர் பெருமான் அவதரித்த நாள். விநாயகர் பெருமானை கும்பிடுறது வினையெல்லாம் நிற்கும். இந்தியா முழுக்க லீவ் விடுற ஒரே நாள் வந்து பண்டிகைக்கு தீபாவளி மட்டும்தான். சரி, தீபாவளிக்கும் விநாயகர் சதுர்த்திக்கும் தான் இந்தியா முழுக்க நேஷனல் ஹாலிடே பண்ணுற ஒரே திருநாள். இந்து சமதத்தில் வந்து நடக்கிற ஒரு முக்கியமான நாள் வந்து விநாயகர் சதுர்த்தி, ஆன்மீக திருவிழா. அடுத்து தீபாவளி வந்து ஒரு பண்டிகை. இந்த ரெண்டுக்கு தான் வந்து இந்தியா முழுக்க லீவ் விடுறாங்க. அது விநாயகர் சதுர்த்திக்கு வந்து முக்கியமான நாள், இந்தியா முழுக்க லீவ் விடுறாங்க. அந்த விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு வந்து நீங்கள் பூஜை பண்ணுறதுக்கு நேரம் உங்களுக்கு தெரியும். விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு என்ன செய்யணும்னு அது நான் சொல்லி உங்களுக்கு தெரிய வேண்டிய தேவையில்லை. பூஜை டயத்தை மட்டும் சொல்கிறேன். காலையில் வந்து 7:45 to 8:45, அதுபோக ஈவினிங் 5 to 6. இந்த டயத்தை நீங்கள் நார்மலாக எடுத்துக்கலாம். ஒன்று காலையில் 7:45 to 8:45, இல்லைன்னா ஈவினிங் மாலை 5 to 6. இடையில டைம் இருக்கா சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா நண்பகலில் டைம் இருக்குது. அது வந்து உங்கள் சாய்ஸ் தான். சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா காலையிலே சாப்பாட்டுக்கு முன்னாடி பூஜையை முடிச்சுட்டு சாப்பாட்டுக்கு முன்னாடி வேறு மற்ற வேலையை பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க. ஏன்னா மேக்ஸிமம் சாப்பிட்டு முடிச்சு தூங்கிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு வந்து மற்ற வேலையும் மேலே கவனம் போயிடும். ஸோ அந்த நண்பகலே பூஜையை முடிச்சுக்கிறது நல்ல அமைப்பு தான். கோயில்களெல்லாம் எப்போ வேணாலும் சாமி கும்பிடுவாங்க. கோயில்களெல்லாம் மேக்ஸிமம் ஈவினிங் தான் சாமி கும்பிடுவாங்க. ஓகே, இருக்கட்டும். 6 மணிக்கு மேலே டைம் கிடையாது. சாயந்தரம் 6 மணிக்கு மேலே எப்போ வேணாலும் கும்பிட்டுக்கலாம்.
நண்பகலில் பார்த்துக்கிட்டோம்னா 10:30லேருந்து 1 மணி வரைக்கும் டைம் இருக்குது. நண்பகல் காலையில் 10:30லேருந்து மதியம் 1 மணி வரைக்கும் டைம் இருக்குது. அந்த நேரமும் நீங்கள் பூஜையை வச்சுக்கலாம். ஓகே நேயர்களே, துலாம் ராசிக்கு இந்த விநாயகர் சதுர்த்தி மிகச்சிறப்பான விநாயகர் சதுர்த்தியாக இருக்குது. உங்கள் ராசியில் தான் விநாயகர் சதுர்த்தி நடக்குது. அது நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அந்த விநாயகர் பெருமானோட அருள் கிடைக்கட்டும், வினைகளாம் தீர்க்கட்டும். வினை தீர்ப்பான் விக்னேஸ்வரன். அந்த விக்னேஸ்வரன் துலாம் ராசி நேயர்களுக்கு 3 நட்சத்திரம் சித்திரை, சுவாதி, விசாக நட்சத்திர நேயர்களுக்கு சில சௌபாகியத்தையும் சில ஐஸ்வர்யத்தையும் சில நன்மையிலும் கொடுப்பார். அனைத்து வளங்களின் நலங்களை பெற்று தேக ஆரோக்கியத்துடன் தீர்க்காயுளுடன் நீடோடி வாழ்க, நிறைந்த வளம் பெறுக. நன்றி நேயர்களே.